ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை கட்டுமானம் பராமரிப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர், கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், கடிதங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க, விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்கு போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். புதுக்கோட்டை கட்டுமானம் பராமரிப்பு கோட்டை அலகு எல்லைக்குட்பட்ட அலுவலகங்களில் காலியாக உள்ள ஓட்டுநர் டிரைவர் போஸ்ட் ஆதி திராவிடர் குறைவு பணியிடம். ஸோ இந்த பணியிடத்திற்கு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. முன்னுரிமைன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட விண்ணப்பதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரிஃபரன்ஸ் தரப்படும் சொல்லியிருக்கிறாங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா ஓட்டுநர், ஒரே ஒரு போஸ்டிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் வந்து எவ்வளோ தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19,500 ரூபாயிலிருந்து 71,900 ரூபாய் இதர படிகளும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒதுக்கீடு விவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர். வயது வரம்பு பொறுத்தவரையும் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 18 வயது வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா 37 வயது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கு விண்ணப்பிக்கணும்னா கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா இலகு ரக பேட்ச் ஓட்டுநர் உரிமம் இருக்கணும். அனுபவம் பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள் வந்து இருக்கணும் டிரைவிங்கில். அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்கு அப்படின்னா 27/10/2025 அன்று பிற்பகல் 5:45 மணிக்குள் பார்த்தீங்கன்னா அவங்க அலுவலகத்துக்கு கிடைக்கிற மாரி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பத்தனை எந்த முகவரிக்கு அனுப்பணும் அப்படின்னா கண்காணிப்பு பொறியாளர், நெடுஞ்சாலைத்துறை, கட்டுமானம் பராமரிப்பு, தபால் பெட்டி எண் 888, திருச்சி 620020. ஸோ இந்த முகவரிக்கு விண்ணப்பிக்கணும். ஸோ எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னா, ஸோ நீங்கள் விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க அப்படின்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, இனம் மற்றும் இருப்பிட முகவரி போன்ற சுய விவரங்களை குறிப்பிட்டோம். கல்வி தகுதி சான்றிதழ், இனச் சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம், உடல் தகுதி, கண் பார்வை தகுதி மற்றும் 2 அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடமிருந்து 4 தேதியில் வரை பெறப்பட்ட நன்னடத்தை சான்றுடன் பார்த்தீங்கன்னா இணைத்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான பார்த்தீங்கன்னா தனியாக விண்ணப்பங்களோ படிவங்களோ அங்கீகரிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தகுதியற்ற விண்ணப்பங்களை பார்த்தீங்கன்னா நிராகரிக்கும் அதிகார நிர்வாகத்திற்கு உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட காலக்கெடுவிற்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் கண்டிப்பாக நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த டேட்டு கொடுத்துருக்காங்களோ ஸோ அதற்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா அஞ்சலக தாமதங்களுக்கு நிர்வாகம் பொறுப்பேற்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பித்த பிறகு, ரைட்டுங்களா, எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால் லெட்டர் வந்து அனுப்புவாங்க. விண்ணப்பதாரர்களுக்கு சான்று சரிபார்ப்பு மற்றும் நேர்முகத்தேர்வு நடைபெறும் நாள், இடம் ஆகியவை குறித்த விவரங்கள் பார்த்தீங்கன்னா தனியாக கடிதம் மூலமாக, கால் லெட்டர் மூலமாக தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்காணல் அழைப்பு கடிதம் பெறுவது மட்டும் வேலைக்கான உத்தரவு என்று கருதக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா பணியிடங்களுக்கான தகுதியான நபர்கள் பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வில் பெறும் மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வின் மூலம் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் வந்து பண்ணுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் பார்த்தீங்கன்னா சான்று சரிபார்ப்பில் அசல் ஆவணங்கள் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சான்று சரிபார்ப்பின் போது பார்த்தீங்கன்னா அசல் ஆவணங்கள் வந்து கொடுக்கணும். நேர்காணலுக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பயணப்படியும் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய சொந்த செலவில் தான் நீங்கள் போயிட்டு நேர்காணல் வந்து அட்டன் பண்ணுற மாரி இருக்கும். சான்று சரிபார்ப்பில் திருப்திகரமான விண்ணப்பதாரர்கள் மட்டுமே நேர்முகத்தில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம மருத்துவ வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.